மாப்ளை வணக்கம்டா மாப்ள.
நீங்க இன்னொரு குழந்தை.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அதே குழந்தை, அதை விட குழந்தையா இருக்கீங்க.
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என்னப்பா கல்யாணம் பண்ணுறது வயசாப்பா அது?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
அமெரிக்கால 40 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்றாங்களாம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ஏன்னா அப்பதான் தெளிவா இருக்கு.
அவர் மேலாம் தப்பு இல்லைங்க மேம், நான் தான் பிளாக்மெயில் பண்ணி கூட்டிட்டு.
சும்மா இருமா. நான் ஒரு விஷயம் கேட்டா உண்மையை சொல்லுவீங்களா?
என்னத்த சொல்றது?
உங்க தங்கச்சி இவங்க பண்ண மாதிரி பண்ணிருந்தா உங்களுக்கு கோவம் வராது?
சேர்த்து தான் மேம் வச்சிருவோம்.
சேர்த்து வைப்பீங்களா?
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
மனசாட்சி இல்லாம பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரு நியாயம், மத்தவங்களுக்கு ஒரு நியாயம் கிடையாது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மேடம், நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் கூப்பிடவே இல்லையா மேடம்.
அப்புறம்
நான் எவ்வளவு சொன்ன அட்வைஸ் பண்ணேன் நானு.
என்ன
மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
ஏஜ் இல்ல, கொஞ்சம் மெச்சூர் ஆகு, அப்புறம் மேரேஜ் பண்ணிடலாம். எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்கு.
நம்மளே பரிதாப நிலையில் தான் இருக்கிறோம். நம்ம இன்னொருத்தவனை பார்த்து பரிதாபப்படணுமா?
அவங்கள மேரேஜ் பண்ணி வச்சுட்டு நான் அம்மாட்ட பேசுறேன் அப்படின்னா,
சும்மா வாழ்க்கையில இப்படியே இருந்துட்டு போயிடக்கூடாது ப்ரோ. அடுத்த ஸ்டெப்பு போகணும். அடுத்த ஸ்டெப்பு போனால் நம்ம என்ன பண்ணணும்? ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். புரியுதா?
அது வரைக்கும் நான் ஊரோட இருக்க மாட்டேன், பரவாயில்லையா அப்படின்னா.
இவங்க
ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
பொண்ணுங்க பண்றது இன்னொரு தப்பு இது. பசங்க ஒழுக்கமா இருந்தா கூட கெடுத்துடுறீங்க.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
ரயில்வே ஸ்டேஷன்ல உக்காந்துருக்கா. அப்ப செத்துட்டா மட்டும் யார் காரணம்? நான் லவ் பண்ண பையனுக்கு.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
உண்மையா? உண்மையா?
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
எதுக்கு நீ அந்த மாதிரி அந்த பையனை கட்டாயப்படுத்தின?
அப்படி கேளு, தெரியாது.
எதுக்கு அந்த மாதிரி இமோஷனலா பிளாக்மெயில் பண்றீங்க?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அந்த மாதிரி சொன்ன
நீங்க வயசு இல்லாம ஓடி போனாங்களும் அவங்களுக்கு தான் பிரச்சனை.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எவ்வளவு ஒரு கேவலமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ஜெயில போட்டு 7 வருஷம் ஜெயிலு.
ரொம்ப சோ கேக்குது அவனுக்கு. பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன்.
நீங்க ஏதாவது பண்ணி தொலைச்சா அப்போ அவங்களுக்கு தான் பிரச்சனை.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
நிஜமாவே நீங்க அட்வைஸ் பண்ணீங்களா?
உண்மையா அவளே
அட்வைஸ் தான் மேம் பண்ணாங்களே.
இவன் ஒரு உதவாக்கற, நீ அவனுக்கு அசிஸ்டன்ட் உதவாக்கறியா?
அப்புறம் மூளை எல்லாம் உனக்கு.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
ஏன் இப்படி பாக்குற?
நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு தூரம் நீங்க அட்வைஸ் பண்ணீங்கல்ல, பெத்தவங்கள்ட்ட போய் பேச வேண்டியதானே?
அப்போஸ்
உங்க பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
இந்த பாரு, உன் ஆட்டம் பாட்டத்தெல்லாம் விட்டுரு.
நியாயமா தான் பேசுறாங்க. ஒரு நிமிஷம், அந்த பையன் நியாயமா தான் பேசுறான்.
வரும்போதெல்லாம் நியாயமா பேச மாட்டாரு, இவர் வரும்போதெல்லாம் அடி கேக்குறாரு.
எடி செருப்ப நாய்.
அப்புறம் எங்க எங்க நியாயம் சொல்ல முடியும்?
உங்க இப்ப சொல்லுப்பா, ஏன் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணீங்க? அந்த பொண்ணுக்கு வயசு இல்ல.
எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க, முன்னேறனால பொறாம முடிச்சு அலைகிறானுங்க. என்னத்த சொல்றது?
அதான் சொல்ற மாதிரி இறந்துருவேன் செத்துருவேன்னு சொல்லும் போது
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
எப்படியோ செத்தாலும் போலீஸ் கம்ப்ளைண்ட்ல அப்ப என்னதான் எப்படி டார்கெட் பண்ணுவாங்க?
என்ன தேடுறாங்க?
அவங்க பெத்தவங்களை விட்டுறாங்க, அவங்க என்ன டார்ச்சர் பண்றாங்க
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
வீட்டுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எப்போ என் மேல உன் கை பட்டுச்சோ அப்பவே நீ தாண்டா எனக்கு புருஷன்.
நான் ஒண்டிதான் வேலைக்கு போறேன். எங்க அப்பா அம்மா எங்க அம்மாக்கு என் தங்கச்சிக்கு யார் சோறு போடுவா?
யோ, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம்.
6 மாசம் ஜமாத்து போனா இவங்க பையன் அனுப்புவாங்களா?
பெத்த தாய்க்கு கடைசி காலத்துல படுக்க பாய் கொடுக்காம விரட்டி விட்டவன் இன்னைக்கு உங்க முன்னாடி பெத்த தாயை கண்டென்டா மாத்தி பேசி ஆயிரக்கணக்கான மக்கள் கை தட்டுறாங்கன்னா
வீட்டுல மாட்டி முஸ்லீமா மாறி கட்டாயப்படுத்தி மதம் மாத்துறாங்க.
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
என்ன சொன்னாலும் அடங்க மாட்டாங்களே. பின்ன
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
தைரியத்துல வருமா?
தப்பு.
ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
மேடம் நீ பேசாத.
என் சைடுல 1% கூட தப்பு நான் இல்ல மேம். என்ன
உயரத்துக்கு மேல போய் நீரோடி உன் ஜாமான் வாழட்டு போதுமா ஐயா?
பெத்தவங்க என்ன பண்ண அட்வைஸ் பண்ணி பாசத்தை தான் மேல் கொண்டு காட்டணும்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
கத்திரிக்கோல் எடுத்து குத்துறது அப்ப
पहचाने झूठी है, रंगीनी है।